டப்பா எடுக்கிறியோ? அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வடக்கு சூரங்குடி ஊரில் தான் ஒரு நாற்பது சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. ப்ளஸ் வீட்டு மனை, சுற்றி எல்லாம் வீடு தான். நீங்கள் பார்த்தாலே தெரியும், எல்லாமே வீடுகள் தான் இருக்குது. நல்ல ஸ்கொயரான பூமி. வீடு கட்டக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, அப்பார்ட்மெண்ட்டு கட்டி வாடகை கொடுக்கறதுக்கு அருமையான லேண்டு. தென்னந்தோப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கோணம், சூரங்குடி, பொட்டல் விளக்கு, தெற்கு சூரங்குடி இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை வாங்கலாம். மொத்தம் நாற்பது சென்ட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி லொக்கேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை வாங்கலாம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு, அருமையான லேண்டு. Thank you.